அன்பார்ந்தவர்களே, இன்று தாய் திரு அவையானது இலாத்தரன் பேராலய அபிஷேக நாளை கொண்டாடுகின்றது. இப்பேராலயம் மன்னன் கான்ஸ்டன்டினோபிள் என்பவரால் எழுப்பப்பட்டது. மன்னருக்கு திருத்தந்தை சில்வெஸ்டர் திருமுழுக்கு கொடுத்த அதே இடத்தில் இவ்வாலயத்தை கட்டி எழுப்பினார்கள். ஏறத்தாழ ஓராயிரம் ஆண்டுகளாக திருத்தந்தையர்கள் இவ்வாலயத்திற்கு அருகில் தங்கினார்கள். அவிஞ்ஞா நகருக்கு சென்ற திருத்தந்தையர்கள் தங்கிய நாள் முதல் இவ்வாலயத்தில் பெருமை மங்கத் தொடங்கியது. அத்தோடு இல்லாமல் இவ்வாலயம் தீயினால் பாதிக்கப்பட்டது. இப்போதுள்ள இதே பெயர் கொண்ட பேராலயம் கிபி பதினேழாவது நூற்றாண்டுகளில் முழுமையடைந்தது. உலகில் உள்ள ஆலயங்களுக்கெல்லாம் தாய் ஆலயமாக இப்பேராலயம் காலங்காலமாக கருதப்படுகிறது. காரணம், இது திருத்தந்தைக்கே உரிய பேராலயம். கிபி நான்காம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை இப்பேராலயத்தில் ஐந்து பொதுச் சங்கங்கள் நடைபெற்றுள்ளன. இருபது ஆயர் பேரவைகளும் நடைபெற்றுள்ளன. பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் மீட்பரின் பேராலயம் என்று அழைக்கப்பட்ட பெயர் மாறி இப்போது புனித திருமுழுக்கு யோவான் பெயராலும் இப்பேராலயம் அழைக்கப்படுகின்றது. இங்குதான் புனித பேதுரு, புனித பவுல் இவர்களின் தலைகள் வெள்ளி பாத்திரங்களில் புனிதமாக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் புடன்ஸ் என்பவரின் இல்லத்தில் புனித பேதுரு திருப்பலி நிகழ்த்த பயன்படுத்திய மரத்திலான பீடமும் வைக்கப்பட்டுள்ளது. கடைசி இரா உணவின் போது ஆண்டவர் பயன்படுத்திய புனித மேசையும் இங்குதான் வைக்கப்பட்டுள்ளது. அத்தனை பழமைக்கும் மேன்மைக்கும் உரிய ஆலயமாக இது திகழ்கின்றது. இந்த பேராலய திறப்பு விழாவை கொண்டாடும் நாம் உண்மையான உயிருள்ள இறைவனின் ஆலயங்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
நமது திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவின் ஆலயங்களாக நாம் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம். மனிதரால் கட்டப்பட்ட ஆலயத்தில் மட்டும் இறைவன் வாழ்வதில்லை. அனைத்திற்கும் மேலாக இறைவனின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனித உள்ளங்களில் வாழ்கின்றார் இறைவன். எனவே அன்புமிக்கவர்களே, கடவுளின் ஆலயம் புனிதமானது, நீங்கள் அவ்வாலயம் என்று புனித பவுல் கூறுவது போன்று நாம் அனைவரும் இறைவன் வாழும் ஆலயமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த திருவிழாவின் போது. அன்புமிக்கவர்களே, உங்கள் ஆன்மாவும் புனிதமாகவும் ஒளி வீசுவதாகவும் இருக்குமாறு கவனித்துக் கொள்ளுங்கள். நீ இந்த ஆலயத்திற்குள் நுழைவது போல இறைவன் உனது ஆன்மாவிற்குள் நுழைய விரும்புகிறார். இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது! இதுவே இறைவனின் இல்லம், விண்ணுலகின் வாயில் என்று கூறப்பட்டது போன்று நம்முடைய உள்ளம் இறைவன் வாழும் ஆலயம் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார்.